வணக்கம். கடந்த சில நாட்களாக, கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களுக்கு மேலாக ஒரு விஷயம் தமிழகத்தையே உலுக்கிக் கொண்டிருக்கிறது. அது வந்து கள்ளச்சாராய உயிரிழப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம். இது தொடர்பாக நாமும் நம்முடைய கருத்தை பதிவிட்டிருந்தோம். இந்த கள்ளச்சாராய விபத்திற்கு இழப்பீடு கொடுப்பது நியாயமா என்ற வகையில், என்ற தொனியில் நம்முடைய பார்வையை நம்ம அதில் பதிவிட்டிருந்தோம். இது தொடர்பாக நிறைய நமக்கு வந்து ஆதரவும் எதிர்ப்புமாக நிறைய கருத்துக்கள் வந்தன. ஒரு சில கருத்துக்களை இது தொடர்பாக நாம் மறு பதிவீடு செய்ய விரும்புகிறோம். நாம் அதாவது இந்த கள்ளச்சாராய விற்பனை அல்லது இந்த கள்ளச்சாராய உயிரிழப்பு தொடர்பாக முற்றிலுமாக இந்த உயிரிழப்புக்கும் இந்த கள்ளச்சாராய விற்பனைக்கும் ஒட்டுமொத்த முதல் காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். நம்முடைய அருமை கலைஞர் அவர்களின் மகன் தளபதி அவர்கள், அவருடைய அரசு தான் காரணம் என்று நம்ம ஒட்டுமொத்தமாக குறை சொல்லவில்லை, அது முடியாது. ஏனென்றால் இந்த கள்ளச்சாராய சம்பவம் என்பது ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அரசாங்கமும் அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளை கண்டும் காணாததுமாக அப்படி ஒரு மென்மையான போக்கை கடைபிடித்துக் கொண்டு செல்கிறார்கள். அதற்கு அதாவது இப்ப நேரடியாக அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளை கண்காணிப்பது என்பது காவல்துறை தான் முதல் கட்டத்தில். அந்த காவல்துறை கண்காணிப்புக்கு அப்புறம் அந்த காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது? செல்வாக்கு உள்ளவர்கள் அதில் தலையிடுகிறார்கள். இந்த கள்ளச்சாராய விற்பனை நடக்கும் பொழுது, ஏனென்றால் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த மட்டில் நிறைய அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே கள்ளுக்கடை, சாராய கடை என்றால் எம்ஜிஆர் அந்த காலத்தில் இருந்தே இருக்கிறது. பழைய காலங்கள் நம்ம பார்த்தோம்னா, நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம பார்த்திருக்கிறோம், கள்ளுக்கடை இருந்திருக்கிறது, சாராய கடையும் இருந்திருக்கிறது, பாக்கெட் சாராயம் என்றெல்லாம் இருந்திருக்கிறது. அப்போதெல்லாம் வந்து சாராய விற்பனை அதையும் தாண்டி சில இடங்களில் நடக்கத்தான் செய்தது. ஆனால் இப்பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த கள்ளச்சாராயம் விற்பனை எப்படி அதிகமானது? அதற்கு காரணம் இந்த கள்ளுக்கடைகளையும் சாராய கடைகளையும் முற்றிலுமாக ஒழித்துவிட்டு இந்த அயல் நாட்டு மது வகைகள் என்று சொல்கிறார்களே, பிராந்தி, விஸ்கி, ரம்மு, ஜின்னு அப்படி இது போன்ற நிறைய வகைகளை கிட்டத்தட்ட ஒரு கணக்கீடு சொல்கிறது 600க்கும் மேற்பட்ட வகைகளை தயார் செய்து தமிழகத்தில் இந்த நிறுவனங்கள் விற்கின்றன என்று. 600க்கும் மேற்பட்ட மதுபான வகைகளை, அதாவது ஒரிஜினாலிட்டி இல்லாத, கொஞ்சம் கூட ஒரு தரம் இல்லாத மதுபான வகைகளை ஏனோ தானோ என்று காசுக்கும் முக்கிய ஒரே குறிக்கோள் அவர்களுடைய லாபம், கொள்ளை லாபம் குவிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த சாராய ஆலை அதிபர்கள் புதிது புதிதான சரக்குகளை அறிமுகம் செய்கிறேன் என்ற பெயரில் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழக மக்களை ஒட்டுமொத்தமாக கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வெளிக்கு வெளி தெரியாம பார்த்து கொள்ளப்படுகிறது. காரணம், இந்த சாராய முதலைகள் தான் தமிழக அரசாங்கத்திற்கு மட்டுமல்ல, எதிர்க்கட்சிகளுக்கு மட்டுமல்ல, இந்த மொத்தத்தில் ஒரு சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது, ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறது என்றாலும் கூட ஒட்டுமொத்தமாக இவர்கள் தான் பணம் செலவு பண்ணும் முதலாளிகளாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நேற்றல்ல, 40 ஆண்டுகளாக இதுதான் நடக்கிறது. இதை வந்து நம்ம வந்து எப்படி மாற்றி அமைப்பது என்றுதான் சிந்திக்கிறது தான் சில விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டிய கடமை ஏற்பட்டது. இந்த நிறுவனங்கள் எல்லாம், இந்த சாராய ஆலைகள் எல்லாம் என்ன செய்கிறாங்க? ஏதேதோ ஒரு கெமிக்கலை வந்து கலந்து ஒரு முறையில் முறை கெட்ட ஒரு முறையான திட்டமில்லாத ஒரு முறையில் இந்த மதுபான வகைகளை தயார் செய்கிறார்கள். இந்த மதுபான வகைகளை குடிப்பதினால் மனிதன் உடலுக்கு மிகப்பெரிய கேடு விளைகிறது. அது இப்பொழுதல்ல, எல்லாரும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த கேடு விளைவதை அரசாங்கமும் மது குடித்தல் உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும் என்று எழுத்து மூலமாகவும் விளம்பரம் மூலமாகவும் அங்கங்கே பதாகைகள் மூலமாகவும் சினிமா தியேட்டர்ல அங்கங்க அந்த ஒரு வாக்கியத்தை போடுவதோடு அவர்கள் கடமை முடிந்து விட்டதாக நினைக்கிறார்கள். ஆனால் ஒரே விஷயம், சாராய விற்பனை, சாராயம், அதாவது நான் சொல்கிறது இந்த மதுபானம் என்கிறது பழைய காலங்களில், அதாவது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த மதுபானம் இருந்திருக்கிறது. சோமபானம், சுறாபானம் என்று நம் பழைய வரலாறுகள் நாம் படித்திருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி இப்பொழுது மக்களுக்கு ஏன் இந்த மதுபான வகைகள் உடல் நலத்தை கெடுக்கிற மாதிரி அமைகிறது என்று நாம் கவனிக்க வேண்டும். நம்ம சொல்கிறோமே, ஒரு சாதாரண ஒரு குவார்டர், ஆஃப், ஃபுல்லு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, இந்த கால் இந்த இது உள்ள பாட்டில் வாங்குவதற்கு, இந்த உற்பத்தி பண்ணதுக்கு உற்பத்தி செலவு 10 ரூபாயிலிருந்து 20 ரூபாய் வரைக்கும் தான் ஆகிறதாக புள்ளி விவர கணக்கு சொல்கிறது. ஆனால் அதை வெளி சந்தையில் இந்த டாஸ்மார்க் கடைகளில் அரசே ஏற்பாடு செய்து நடத்துகிற இந்த டாஸ்மார்க் கடைகளில் 250 ரூபாயில இருந்து 500 ரூபாய் வரைக்கும் அவங்க விற்கிறாங்க. இதனால யாருக்கு அந்த பணம் போய் சேர்கிறது? இந்த சாராய ஆலை அதிபர்களின் பை நிரம்புகிறது, சட்டை பை நிரம்புகிறது, அவருடைய கஜானா நிரம்புகிறது. இதை கண்டும் காணாமல் இருப்பதற்காக இந்த அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் பல்லாயிரம் கோடிகளை வாரி வாரி வழங்குகிறார்கள். அவர்கள் அப்பன் விட்டு பணமா அது? அவங்க சொந்தமா தயார் பண்ணதா, சொந்தமா சம்பாதிச்சு உழைச்சு சம்பாதிச்சுதான் ஒட்டுமொத்தமாக வருமானம் வருகிறது. அதற்கு ஒரு வழியை இந்த அரசாங்கங்கள் செய்து கொடுக்கின்றன. இந்த வருமானம் வருகிற வழியை தடையில்லாத வருமானம், தடையில்லாத பொங்கி அருவி மாதிரி, குற்றால அருவி மாதிரி அப்படி பொங்குகிற வருமானத்தை இந்த அரசாங்கங்கள் அந்த சாராய ஆலை அதிபர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அப்பொழுது அவர்கள் ஏன் இந்த அரசியல்வாதிகளை கவனிக்க மாட்டார்கள்? கையூட்டாகவும் சரி, நேரடியாகவும் சரி, பல்லாயிரத்தை இந்த அரசியல் களத்தில் முதலீடு செய்கிறார்கள்.
அவர்களுக்கு இது ஒரு பெரிய மிகப்பெரிய தொழிலாக அவர்கள் பார்க்கிறார்கள். இந்த தொழிலை வியாபாரத்தை அரசியலாக பண்ணுகிறார்கள், அரசியலை வியாபாரமாக பண்ணுகிறார்கள். இப்படிப்பட்டுதான் இந்த தொழில் இவ்வளவு தூரம் வளர்ந்து இருக்கிறது. சரி, இந்த சாராய ஆலைகள் செய்கிற இந்த இவ்வளவு அதிகமாக விற்பனை செய்கிற இந்த சாராயத்தை, இந்த மதுபான வகையை, இந்த வெளிநாட்டு மதுபான வகையை வாங்கி குடிப்பதற்கு கூட வருமானம் இல்லாத சாதாரண ஏழை பாழைகள், பாமர மக்கள்கள், பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள், மிக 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 எளிய மக்கள், அதுக்கு கூட வருமானம் இல்லாத மக்கள்லாம் எங்க போறாங்க? இந்த கள்ளச்சந்தையில் விற்கப்படும் கள்ளச்சாராயத்தை நம்பி செல்கிறார்கள். அவர்களுடைய உடல் உழைப்பில் ஏற்பட்ட களைப்பை நீக்குவதற்கும் பல்வேறு வகைக்காகவும் அந்த அந்த பணம் கம்மியா கிடைக்கல, குறைய ரூபா கொடுத்தா போதும் என்ற வகையில் அவர்கள் அதை நாடுகிறார்கள், தேடுகிறார்கள். அப்பொழுது என்ன நடக்கிறது? இது போன்ற ஒரு அசம்பாவித சம்பவம் நடக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக கொத்து கொத்தாக மடிகிறார்கள். இன்று பார்த்தீர்களே, இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒவ்வொரு கிராமங்களிலும் எத்தனை கூக்குரல்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் அந்த அந்த விஷச்சாராய, அந்த கள்ளச்சாராய உயிரிழப்பு இன்னும் முடிந்த பாடில்லை. தினமும் இன்று ஒருவர், இன்று ஒருவர், பலி எண்ணிக்கை கூடியது, பலி எண்ணிக்கை கூடியது என்று உயர்ந்து கொண்டேதான் செல்கிறது. 60 தாண்டி விட்டது. இந்த அரசாங்கம் முழிக்க வேண்டுமா வேண்டாமா? இதுதான் என்னுடைய கேள்வி. இதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒட்டுமொத்தமாக இந்த சாராய மதுபான ஆலைகளை மூடி விடுவது உத்தமம். அப்பொழுது இந்த மக்களுக்கு நாம் இது போன்ற விபத்துக்கள் ஏற்படாமல் தவிர்க்க, அவர்கள் வேறு வழியான செயல்களில் இறங்காமல் இருக்க, அந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் அடிமையாகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? இந்த அரசாங்கம் மீண்டும் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். திறப்பது ஒன்றும் பெரிய பாவமான விஷயம் அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. மக்கள் உடல் நலத்தை கெடுக்காத வகையில் தென்னையிலும் இருந்து பனையிலும் இருந்து இறக்கப்படும் இந்த கள்ளு என்ற ஒரு பானத்தை நாம் ஏற்கனவே நம் தமிழகத்தில் பல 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 நூறு காலமாக பல ஆண்டுகளாக விற்றுக் கொண்டிருந்த இந்த பானத்தை தடை செய்துவிட்டு மதுபான வியாபாரிகளின், அயல்நாட்டு மதுபான வியாபாரிகளின் சாராய ஆலைகள் வைத்திருப்ப ஒரே நலனுக்காக இந்த கல்லு போன்ற பானத்தை தடை செய்துவிட்டு இன்று இந்த உயர் ரக பானத்தை மட்டும் விற்பனை செய்ய வேண்டும் என்று அரசாங்கம் அனுமதிக்கிறது. இதை தடுத்து நிறுத்தி இதை நிப்பாட்டி கொண்டு இந்த ஆலைகளை எல்லாம் மூடிவிட்டு இந்த ஆலைகள் மூலமா வருகிற வருமானம் தேவையில்லை என்று உதறிவிட்டு இந்த கள்ளுக்கடைகளை திறப்பதன் மூலம் இது போன்ற பாமரர் மக்கள் இனிமேல் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நம் தமிழகத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஏற்படும். இதுதான் எங்களுடைய கருத்து. ஏன் நம்ம இதை வந்து செய்வதனால என்ன உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விடப்படுகிறது? பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளின் நலன் பாதிக்கப்படும். தென்னம் கல் பணங்கள் விற்பதன் மூலம் தென்னை பனை வளர்க்கும் இந்த விவசாயிகள் குறைந்தபட்சம் தங்கள் அவருடைய வாழ்வாதாரங்கள் மேம்படும், அவர்களுடைய நலன்கள் மேம்படும், இந்த கள்ளச்சாராய விபத்துகள் எல்லாம் தடுக்கப்படும். இந்த உயர் ரக மதுபான வகையில் அனைத்துமே உடலுக்கு கேடு என்று அனைத்து ஆராய்ச்சிகளும் சொல்கிறது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் கண்டிப்பாக இந்த இந்தியாவிற்கே ஒரு முன்னோடியாக, இப்பொழுது கேரளாவில் கூட கள்ளுக்கடைகள் டோடி என்ற பெயரில் கள்ளுக்கடைகள் டோடி ஷாப் என்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுபோன்று தமிழகத்திலும் கள்ளுக்கடைகளை திறங்கள், விவசாயிகளை வாழ வையுங்கள்.
மரங்களின் எண்ணிக்கையை பெருக்குவோம். பனைமரத்தை தென்னை மரத்தை பயிரிடுவோம். இயற்கைக்கு விரோதம் இல்லாத வகையில் இயற்கையான ஒரு அருமருந்தான இந்த கள்ளு போன்ற தென்னங்கள், பனங்கள் என்ற போன்ற விஷயங்களை அனுமதி கொடுப்பதன் மூலம் இது போன்ற விபத்துகள் நடக்காமல், இது போன்ற இந்த இப்பொழுது கள்ளக்குறிச்சியில் நடந்த விபத்துகள் நடக்காமல் இந்த சமுதாயம் பாதுகாக்கப்படும். அதற்கான வழிவகைகளை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.